இந்த வீடியோல நம்ம 2 பேரை காயடிக்க போறோம். இந்த 2 பேருமே கேவலமான காரியத்தை செஞ்சிருக்காங்க. ஒருத்தன் திவாகர், இன்னொருத்தன் கமருதீன். இவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் இந்த கமருதீன் அப்படிங்கிறவனை கூப்பிட்டு வச்சு காயடிச்சு விட்டுருக்காரு. காயடிச்சது மட்டுமல்லாமல் அவன் என்ன பண்ணான் அப்படிங்கிறத ஒட்டுமொத்த மக்களுக்கும் போட்டும் காட்டிட்டாரு. அதாவது பிக் பாஸ்ல வந்து எதுவுமே ஃப்ரீ எல்லாம் கிடையாதுப்பா, நீ டாஸ்க் பண்ணு, நீ தண்ணி வாங்கிக்க, சாப்பாடு வாங்கிக்க, எதுவா இருந்தாலும் வாங்கிக்க அப்படிங்கிற ஒரு சிஸ்டமை கொண்டு வந்துட்டாங்க. கண்ணு முழிச்சு கஷ்டப்பட்டு தண்ணி எப்ப வருதோ அப்ப தண்ணியை வந்து கொண்டு போய் டேங்கை வச்சு புடிச்சுக்கணும். நீ வந்து முன்னாடி மாதிரி போன சீசன்ல மாதிரி அப்படியே இவர் போய் உட்காருவாரு, கக்கூஸ்ல தண்ணி வந்துடும், அப்படியே ஜாலியா குளிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு கதை பேசுற வேலைலாம் இங்க வேண்டாம். முதல்ல தண்ணியை கட் பண்ணாதான் இவனுங்களுக்கு சீரியஸ்னஸ்னா என்னன்னு தெரியும், இவனுங்க ஒழுங்கா கேம் விளையாடுவானுங்க அப்படின்னு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. தண்ணி அடிப்படை அத்தியாவசியம் அப்படிங்கிறது வேற ஒரு டிபேட்டு, நம்ம அதுக்குள்ள போவோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த கமருதீன் அப்படிங்கிறவனை பிக் பாஸே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காரு. இவன் வந்து ஆட்டிக்கிட்டு போய் படுத்துட்டான். தண்ணி நைட்டு ஃபுல்லா கொட்டிட்டு கிடந்திருக்கு, இவன் போய் படுத்துட்டான். அங்க இருக்கிறவன் எல்லா பயிலும் குளிக்காம, பாத்ரூம் ஒழுங்கா போகாம, பாத்ரூமை ஃப்ளஷ் பண்ணாம, ஒருத்தனும் ஒழுங்கா பிரஷ் பண்ணாம நாரி போய் கிடக்குறான். டேய், சுத்தம் சுகாதாரம்னு ஒண்ணு இருக்கா இல்லையாடா? அதாவது கூலானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு இருக்குடா. முத சுத்தமா இருக்கணும், அப்பதான் இன்னொருத்தன் பக்கத்துல உட்கார முடியும். இப்படி கப்பு பிடிச்சு போய் ஒட்டுமொத்தமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. இதை வந்து இந்த கமருதீன் அப்படிங்கிறவன் தான் அந்த வாட்டர் இன்சார்ஜ். அந்த தண்ணி வரும்போது போய் டேங்கை வைக்கணும். இவன் வைக்காம பணியாட்டிட்டு போய் படுத்துட்டான். அப்ப வந்து தண்ணி வேஸ்டா போயிருந்திருக்கு. இருக்கிறவன் எல்லாம் தண்ணி பற்றாக்குறையில நாரி போய் கிடக்குறாங்கிறது தான் மேட்ரு. சரி, இந்த திவாகரும் கமருதீனும் என்ன பண்ணாங்கிற மேட்ருக்கு வருவோம். முதல்ல இந்த கமருதீன் அப்படின்றவன் என்ன பண்ணான்னு சொல்றேன். அதாவது பிரவீன் அப்படின்னு ஒரு பையன் இருக்கிறார் உள்ள. அவர் வந்து ஆதிரையையும் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரையும் வச்சு ஒரு கதை சொல்றாரு. அந்த கதையில 9 வருஷமாக நீங்க 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது வாட்டர்மெலன் ஸ்டாரும் ஆதிரையும் 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. செட்டில் ஆகினதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்க. 9 வருஷம் லவ் பண்ணி 2 பேரும் செட்டில் ஆயிடுறீங்க. ஒரு மாசத்துல உங்களுக்கு கல்யாணம். அப்ப மாப்பிள்ளை உங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வருது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஆதிரை கிட்ட கேட்கிறாரு. குறுக்கால புகுந்த இந்த கமருதீன் அப்படிங்கிற கோமாளி சொல்றான், அதாவது திவாகர் வந்து உங்களை புள்ள கொடுத்து ஏமாத்திட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறான். ஏண்டா, அவன் ஒரு கதையை புனையப்பட்டு அந்த சுச்சுவேஷன்ல நீ என்ன பண்ணுவேன்னு கேட்கறான். உள்ள பூந்து அவர் உனக்கு புள்ள கொடுத்து ஏமாத்திட்டாருன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு இவன் கேட்கறான்னா இவன் எவ்வளவு கேவலமானவன். திவாகர் அங்கிருந்து கோச்சுக்கிட்டு போயிடுறாரு. நியாயமா பார்த்தா அந்த பொண்ணு ஆதிரை தான் இவனை செருப்பை கழட்டிட்டு அடிச்சிருந்திருக்கணும். அது அமைதியா நின்றுச்சு. ஏடா, ஜோக்குக்கு ஒரு வரமுறை மயிறு வேணாமாடா? வாய்க்கு வர்றதை என்ன வேணா பேசுவீங்களாடா? வரக்கூடிய ஆதிரையோட பாய் ஃப்ரெண்டு பார்க்கலாம், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறவன் வெளியில இருந்து பார்க்கலாம், பாக்குறவன் என்ன நினைப்பான், என்ன இந்த மாதிரி இவ்வளவு கேவலமா போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேரு படு மட்டமானவங்களா இருக்காங்க. இதுக்கு நம்ம திவாகருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லணும். ஏன்னா திவாகரை வச்சுதான் இப்படி ஒரு விஷயம் நடக்குது. இங்க இருக்கிற பல பேருடைய முகத்திரை திவாகரால தான் கிழிஞ்சிருக்கு. அதுல முதல்ல கிழிஞ்ச முகத்திரை இந்த கமருதீன் அப்படிங்கிறவனுடைய முகத்திரை தான். இவன் பெரிய நல்லவன் வல்லவன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமா ஆப்படிச்ச மாதிரி இந்த 2 சம்பவம் நடந்திருக்கு. சரி, இந்த கமருதீன் அப்படிங்கிறவன் இவ்வளவு கேவலமானவனா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கடுத்து நீ என்ன கேவலமானவன், என்ன ஊரே கொண்டாடிக்கிட்டு இருக்கு, ஆனா நான் அதை விட கேவலமான விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்த வந்து திவாகரை சப்போர்ட் பண்றவங்களும் சரி, திவாகரை எதிர்க்கிறவங்களும் சரி பேசவே இல்லை. ஒரு பப்ளிக் மீடியா 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் போயிட்டு இருக்கு. அதுல வந்து நீ சட்டையை தூக்கி, நமக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்கு. அவன் கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம குழந்தைங்க பாக்குறாங்க, பெண்கள் பாக்குறாங்க அப்படின்னு இவன் வாயிலேயே பேசுறான்ல, இந்த வாட்டர்மெலன் ஸ்டார், இந்த தர்பூசணி, சட்டையை இப்படி தூக்கி இப்படி காட்டிக்கிட்டு இருக்கான். அதையும் இவனுங்க டெலகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இந்த பிக் பாஸ் டீமை பார்த்து நான் கேட்கிறேன், ஏன்டா ஒரு இதே வந்து ஒரு பெண் பண்ண மாட்டாங்க, பண்ணாங்கன்னா நீங்க டெலகாஸ்ட் பண்ணுவீங்களாடா? அப்ப ஆம்பளை பண்றதை மட்டும் நீங்க டெலகாஸ்ட் பண்றீங்கன்னா என்னடா அர்த்தம்? இவன் வந்து ஜிப்பு போடாம சுத்திக்கிட்டு இருக்கான், அதை எடுத்து டெலகாஸ்ட் பண்றீங்க. இவன் சட்டையை தூக்கி காட்டிக்கிட்டு இருக்கான், அதையும் டெலகாஸ்ட் பண்றீங்க. என்ன டேய் திவாகர், நீ என்ன மன்மத குஞ்சுன்னு நினைப்பான் மனசுல? நீ அவுத்து போட்டு நின்னா எவன்டா பாக்குறது? உனக்கு உன்னை மக்களுக்கு பிடிக்குது அப்படின்றதுக்காக நீ பண்ற எல்லாத்துக்கும் ஆமா சாமி போட்டுக்கிட்டு சொம்படிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இத 10வது படிக்கிற குழந்தை பாக்குது, 10வது படிக்கிறது குழந்தை, 8வது படிக்கிற குழந்தை பாக்குது, பெண் குழந்தைகள் பாக்குறாங்க இந்த ஷோவை. அங்க வந்து நீ தூக்கிக்கிட்டு அவ்வை சண்முகில கமலஹாசன் அவர்கள் வந்து நாசர்கிட்ட தூக்கி காட்டுவார்ல, இப்படி பிரிச்சு காட்டுவாரு. டேய் நான் உண்மையிலேயே ஆம்பளை தாண்டா, நீ ஆம்பளை தாண்டா, எதுக்காக அவன் தூக்கி காட்டினான்ற கதை வேற ஒரு கதை, அதையும் நான் சொல்றேன். அதாவது இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து 4 நாள் ஆச்சு. இந்த 4 நாள்ல உடம்பு இழைச்சிட்டாராம். இவன் எல்லாம் ஒரு டாக்டர். ஏண்டா அடிமுட்டா பயல, 4 நாள்ல உடம்பு குறையுமாடா? அப்படியே குறைஞ்சாலும் எத்தனை கிலோடா குறைஞ்சிரும்? இவனுக்கு தொப்பை குறைஞ்சிருச்சு அப்படின்னு இவன் தூக்கி காட்டிக்கிட்டு இருக்கான். ஏண்டா விவஸ்தை வேண்டாம், கையை வச்சு பார்த்தா தெரியாது தொப்பை குறைஞ்சித்தா குறையலையா அப்படின்னு. அதை நீ கேமரா முன்னாடி தூக்கி காட்டுறன்னா என்ன அர்த்தம்? அந்த பின்னாடி அந்த அகோரி கலையரசன் வந்து நின்னுட்டேங்கிறான். அவனாவது கூப்பிட்டு சொல்ல வேணாம், யோ என்னையா தூக்கி காட்டிக்கிட்டு இருக்க, பெண்கள் பார்ப்பாங்க எங்க ஷோவை, லூஸ்தனமா ஏதாவது பண்ணிட்டு இருக்காதியா அப்படின்னு சொல்றதுக்கு அவனுக்கு அறிவில்லை. ஏன்னா அவன் வெளியில அகோரியா தெரிஞ்சவன் தானே. இப்படி ஒட்டுமொத்த முட்டா பயலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து இந்த ஷோவை நாசம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. சரி, இந்த திவாகர்ன்றவன் கொஞ்சம் நம்ம நினைச்ச மாதிரி இல்ல, வெளியில தான் அவன் லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவன் சரியான கேள்விகளை தான் கேட்கறான், பல பேருடைய முகத்திரை கிளியறதுக்கு காரணமா இருக்கான் அப்படின்னு அவனை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்தோம்னா அவனும் இவ்வளவு கேவலமா நான் நடந்துக்கிறேன், நானும் பாரு நானும் லூசு தான் அப்படின்ற மாதிரி இவன் நடந்துக்கிறான் அப்படிங்கிறப்ப அதை நம்ம விமர்சிச்சுதான் ஆகணும். ஏன்னா ஜிப்பை திறந்து போட்டு அலையிறதையோ சட்டையை தூக்கி காட்டுறதையோ இதுக்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு சொம்படிச்சுக்கிட்டு நம்மளால இருக்க முடியாது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேக்குறீங்க, ஆரம்பத்துல திவாகருக்கு ஆதரவா எதிராக பேசிட்டு இப்ப ஆதரவா பேசுறீங்களே, எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு.
திவாகருடைய செயல்பாடுகள்ல நமக்கு மாற்று கருத்து இருக்கு. நம்ம என்ன சொன்னோம்னா, திவாகரை டிபேட்ல வின் பண்ணு, திவாகரை வந்து நீ டாஸ்க்ல வின் பண்ணு, அவனுக்கு இருக்கிற பீப்புள் சப்போர்ட்டை பிரேக் பண்ணு, அவனை எக்ஸ்போஸ் பண்ணு. ஆனா அவன் மேல வந்து இந்த கெமி மாதிரியான பெண்கள் வந்துட்டு வயித்தை ஏன் பாக்குற, ஏன் வயித்தை பாக்குற, கண்ணை பார்த்து பேசு. அவன் வயித்தையே பார்க்கல, ஆனா அவன் வயித்தை பார்த்து பேசுன மாதிரி இந்த பொண்ணு வந்து ஒரு ஃபேக் அலிகேஷனை வைக்கிது. இது மாதிரியான விஷயங்களை தான் திவாகருக்கு எதிராக நீங்க பண்ண வேணாம்னு சொன்னமே தவிர, அவனை எதிர்த்து கேள்வி கேட்கறதையோ, அவன் கூட வந்து கரெக்டான பாயிண்ட்ஸை எடுத்து வச்சு விவாதம் பண்றதுலையோ, இல்ல அவனுடைய கேம் பிளேயை எக்ஸ்போஸ் பண்றதுலையோ நீங்க பண்ண வேணாம் நம்ம சொல்லவே இல்லை. ஆனா இந்த கமருதீன் அப்படின்றவன் இந்த திவாகரை வந்து காரி துப்புறதா இருக்கட்டும், கெட்ட வார்த்தையில பேசுறதா இருக்கட்டும், வாடா போடான்னு சொல்றதா இருக்கட்டும், ரொம்ப கேவலமா இல்ட்ரீட் பண்றான். இதுல எவன் இந்த கேவலமானவங்க தான் அந்த ரெண்டு பேரும், அதுல எவன் ரொம்ப கேவலமானவன் அப்படிங்கறதான் இந்த இடத்துல டிபேட்டு. இப்ப கமருதீனும் கேவலமா தான் நடந்துக்கிறான், திவாகரும் கேவலமா தான் நடந்துக்கிறான். இந்த ரெண்டு பேர்ல எவன் கேவலமானவன் அப்படின்ற மாதிரியான குழப்பம் நமக்கு வந்துருச்சு. இதுல மக்கள் நிறைய பேர் முரண்படலாம். திவாகருக்காக தான் உன்னை நான் ஃபாலோ பண்ணேன், நீ என்ன திவாகரையே எதிர்த்து பேசுற, திவாகர் யார் தெரியுமா? <laughs> ராஜா, என் வேலை ரிவ்யூ பண்றது, பார்த்துட்டு தப்பு அப்படின்னா அதை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்றது. இவன் சட்டையை தூக்கி போட்டு காட்டுறது, இவன் வந்துட்டு ஜிப்பு போடாம கிங்கினி மிங்கினு இங்கிட்டு கிட்ட ஆட்டிக்கிட்டு திரியிறது, இதெல்லாம் நியாயப்படுத்திக்கிட்டு நம்ம சொம்படிச்சுக்கிட்டு அப்படி ஒரு சப்ஸ்கிரைபர் கவுண்ட், அப்படி ஒரு வியூஸ் நமக்கு தேவையில்லை. அவன் பண்றதை தப்புன்னு எடுத்து சொல்றோம், அது மக்களுக்கு போய் சேரட்டும், அவ்வளவுதான். Simple but powerful, இதான் மேட்ரு. ஆக மொத்தத்துல இப்பதான் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. நம்ம விழிப்போடு இருக்கணும், டாஸ்கை வந்து சீரியஸா விளையாடணும். பிக் பாஸுக்கு வெளியில ஆடிஷன் அட்டன் பண்றப்ப நாங்க அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், புடுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர வேண்டியது. உள்ள வந்துட்டு நல்லா சோத்தை தின்னுட்டு இழுத்து இழுத்து பொத்திட்டு படுத்து தூங்க வேண்டியது. நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதாண்டா அவங்க தண்ணியிலே ஆப்படிக்கிறாங்க. அத்தியாவசியம் தண்ணிங்கிறது. அந்த அத்தியாவசியத்தையே உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா நீங்க உள்ள வந்து மிச்சர் தின்னுவீங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த தண்ணி விஷயத்துல பிக் பாஸ் டீம் பண்றது நமக்கு சரியாக படலை. ஏன்னா சாப்பாடு, தண்ணி, உடுத்த உடை இதெல்லாம் அத்தியாவசியம். அதுல கை வைக்கிறது தப்பு. இவங்களை வேற மாதிரி டார்ச்சர் பண்ணுங்க, நாங்க பார்த்து ரசிக்கிறோம். ஆனா தண்ணி குடிக்காம நாறி போய் கிடக்குறாங்க. அவங்கள பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. கூட ஒருத்தனை ஒருத்தன் எப்படிதான் சகிச்சுக்கிட்டு வாழ்றாங்கன்னு தெரில. சரி, இதுல கமருதீன் கேவலமானவனா, இல்ல திவாகர் கேவலமானவனா, இல்ல இவங்க ரெண்டு பேருமே கேவலமானவங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னைக்கு தர்பூசணிய புழிஞ்சு ஜூஸ் போட்டாச்சு. நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பபாய்.